இன்றைக்கி ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஜனவரி 13 போகி இருக்கும். இந்த வாட்டி வந்து ஜனவரி 14 வந்துச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு பூஜை, அதாவது எங்கள் மாமியாருக்கு வந்து திதி. ஸோ காலையிலேருந்து அந்த ஒர்க்கு. நேற்று எல்லாமே வீடு, பூஜை ரூமு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ காலையிலேயே அந்த பூஜையை முடிச்சுட்டு அது முடியவே எப்படியும் ஒரு 12 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே போடுற மாதிரி 1 to 2 தான் நான் வெற்றிலை தீபம் போடுவேன். பட் இந்த வாட்டி முடியாது, நம்ம நைட்டு 8 to 9 போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் நல்ல வேலையாக டைம் இருந்தது. ஏன்னா காலையிலேயே வந்து சமையல் வேலையும் நான் முடிச்சிட்டேன். ஸோ 12 மணிக்கு முடிஞ்சதுனால 1:30க்கு பூஜை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே கடகடன்ட்டு முருகருக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு 1 to 2 நான் பூஜை பண்ணிட்டேன். ஸோ எனக்கு அதுவே ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே வந்து 1 to 2 தான். இதுக்கு முன்னாடி வந்து 6 to 7 பண்ணிகிட்ருந்தேன். பட் காலையில் எனக்கு டைம் இல்லாதனால இப்போல்லாம் 1 to 2 தான். எங்கடா இன்றைக்கி அந்த டைமில் போட முடியாமல் போயிடுமோன்னு நினச்சேன். சூப்பராக முருகர் எனக்கு விட்ட வழியில் 1 to 2 வந்து கடகடன்னு நான் போட்டாச்சு. வெற்றிலை தீபம் வந்து எப்படி போடுவேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய நான் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். வெற்றிலை பொறுத்த வரைக்கும் அதோட காம்பு பக்கத்தில் இருக்க அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு மஞ்சள் குங்குமம், சந்தன குங்குமம் ஏதாவது நீங்கள் அதில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நான் எப்போவுமே பண்ணுறது வந்து 6 வெத்தலையை சுற்றி வச்சுட்டு சென்டரில் விளக்கு வச்சு ஏற்றுவேன். வேலும் விளக்கும். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு வெத்தலையின் மேலேயும் ஒவ்வொரு விளக்கு வச்சு 6 விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட, அதாவது நான் ஆரம்பித்த நாள்லேருந்தே வந்து சுற்றி வெத்தலை வச்சுட்டு சென்டரில் ஒரே ஒரு விளக்கு வச்சு தான் ஏற்றுறது. வீட்டில் ஏற்றணும். இப்போ வெளியிலனா நம்ம கோவிலில் ஏற்றுறோன்னா நம்ம 6க்கும் 6 விளக்கு கூட அகல் விளக்கு வாங்கி ஏற்றலாம். ஸோ அந்த காம்பெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அந்த நெய்யில் வந்து அந்த காம்புகளெல்லாம், வெத்தலையோட காம்புகளெல்லாம் போட்டுட்டு ரெட்டு திரி போடுவேன் நான். அதே மாதிரி வந்து வேல் வச்சு அதுக்கு முன்னாடி விளக்கு வைப்பேன். வேலை சுற்றி பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு விளக்கேற்றிட்டு முருகருக்கான நெய்வேத்தியமாக வச்சு பூஜை பண்ணுவேன். ஸோ நாளைக்கு போகி, அடுத்த நாள் பொங்கல். உங்கள் எல்லோருக்குமே வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோருமே வந்து நல்லபடியாக பொங்கல் கொண்டாடுங்க. உங்களுடைய லைஃப்பில் செல்வம் செழிக்க நீண்ட ஆயுரோட எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நானும் நம்ம ஹீரோவான முருகப்பெருமானையும் மதுரை மீனாட்சி அம்மனையும் அந்த பரமேஸ்வரனையும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். நாளைக்கு போகிக்கு கண்டிப்பாக பாய், தொடப்பம் அது மாதிரியான பொருட்களை மட்டும் எரிங்க. அது கூடவே உங்கள் மனசில் இருக்கிற தீய எண்ணம், கெட்ட குணம் இது எல்லாத்தையும் ஏதோ ஒன்று கண்டிப்பாக உங்களை வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் இருக்கும். அந்த கெட்ட விஷயத்தை கண்டிப்பாக விடணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு பேப்பரில் எழுதி போகியிலேயே போட்டுடுங்க. இல்லைன்னா அதை தனியாக கூட நீங்கள் எரிச்சிடலாம். இந்த வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் வேறு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதனால வீட்டில் வந்து எப்படி பொங்கல் கொண்டாடுறோம் அப்படின்ட்டு இதுதான் அதுதான் எந்த பிளானும் இல்லை. கண்டிப்பாக அந்த வீடியோவும் நான் போடுறேன். பாய்.